A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள், நரம்புகளை வலிமைப்படுத்துவதற்கு என்னென்ன உணவுகள் எடுக்கலாம்? பொதுவாக நம்ம நரம்புகளை வலிமைப்படுத்துறதுக்கு நிறைய மூலிகைகள் இருக்குது. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது என்னென்ன சிம்டம்ஸ் நமக்கு இருக்கும், நம்ம உடலில் நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்தந்த அறிகுறிகள் எல்லாமே உங்களுக்கு தெரியுங்க அப்படின்னு சொன்னால் என்னென்ன அறிகுறிகள் நமக்கு தெரியுன்றதை பார்த்துக்கலாம். கை நடுக்கம் அப்படின்றது இருக்கும், மைல்டாக ஒரு ட்ரெமர் இருக்கிறது, இல்லை ஜென்ரலாகவே அதிகமான ஒரு கை நடுக்கம் இருக்கிறது இருக்கும். எப்போ பார்த்தாலும் நமக்கு ஒரு தலைவலி, தாங்க முடியாத ஹெட்டேக் இருந்துக்கிட்டே இருக்கிறது. இது வந்து ஒற்றை தலைவலியாக கூட இருக்கலாம், இல்லை நமக்கு வந்து தாங்க முடியாத அதிகமான ஒரு ஹெட்டேக் இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ தலைவலி வந்து நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் சரியாக டைஜஷன் ஆகாது. ஸோ நம்ம உடலில் நரம்புகள் பாதிக்கப்பட்டிருந்தால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படவும், மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படுறதும் இருக்கும். ஸோ பால்பிட்டேஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனை, படபடப்பு அப்படின்றது ஏற்படும். ஸோ பால்பிட்டேஷன் அப்படின்ற ஒரு படபடப்பு ஏற்படுறது, கை நடுக்கம், கால்களில் நடுக்கம், ஒரு சிலருக்கு பேசும்போதே வந்து வாய் குடறு பேசுறது, இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஞாபக மறதி அப்படின்ற ஒரு விஷயம், அல்சிமர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை டிமென்ஷியா அப்படின்னு சொல்கிறது. குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் இது நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நரம்புகள் தொடர்பாக நர்வ் சிஸ்டம் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா நம்ம மூளையிலிருந்து வரக்கூடிய சிக்னல்ஸ் சரியாக இல்லாததுனால நரம்புகள் பாதிப்பு ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி நரம்புகள் பாதிப்பு ஏற்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடல்லையும் பாதிப்பானது ஏற்படுதுன்னு சொல்லலாம். இந்த சிம்டம்ஸை வச்சு நமக்கு நரம்புகள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இதற்கு நம்ம என்ன செய்யலாம்? முக்கியமாக பார்த்தோம்னா இது ஆண்களுக்குமே இந்த நரம்பு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், ஆண்மை குறைபாடு, ஸோ விரைப்புத்தன்மை இல்லாத ஒரு நிலை, இதுவுமே வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் வருது. நம்ம உடலில் பொதுவாகவே நரம்புகளை வலிமை சேர்ப்பதற்கு என்னென்ன பண்ணலாம்? இது நரம்புகள் பொதுவாக அதிகமாக யாருக்கு பாதிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு. ஸோ நம்ம உடலில் சுகர் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது நமக்கு அதிகமாக நரம்புகள் பாதிக்கப்படுது. டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்ற கண்டிஷன், கால் பாத எரிச்சல் இருக்கிறது, கால்களுக்கு வந்து ஏதோ மறுத்து போகிற மாதிரி ஒரு உணர்வு, சின்ன சின்னதாக குண்டூசி வச்சு குத்துற மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்கிற ஒரு உணர்வு, இது எல்லாமே நமக்கு நரம்புகள் பாதிக்கப்படுறதுனால வரக்கூடியது. அப்போ நரம்புகளுக்கு வலிமை சேர்ப்பதற்கான உணவுகள் சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிட்ற மாதிரி, இல்லைங்க பிபி கொலஸ்ட்ரால் இருக்குன்னு சொல்கிறவங்களும் சாப்பிட்ற மாதிரியான உணவுகள் என்ன இருக்குது, எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த உணவுகள் அப்படின்னு சொல்கிறது கீரை வகைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடல் எலும்புகளுக்கும் சரி, குடல் பகுதிக்கு, நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு செல்களும் வலிமை சேர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து நமக்கு எதில் இருக்குன்னா கீரைகளில் இருக்குது. ஸோ இந்த கீரைகளை நம்ம வந்து அடிக்கடி உணவில் சேர்த்து சாப்பிடும் பொழுது அதிகமான நரம்புகளுக்கு அதிகமான வலிமை தரக்கூடியது. இதில் வல்லாரை கீரை, முடக்கற்றான் கீரை, பிரண்டை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எலும்புகளுக்கு மட்டும் இல்லை, நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கவும் பிரண்டை நமக்கு முக்கியமான ஒரு மூலிகையாக இருக்குது. பிரண்டையும் நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்து சாப்பிடணும். இந்த முறையில் இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம நரம்புகள் வலிமை சேர்ப்பதற்கு இந்த பிரண்டை வந்து துவையலாகவோ இல்லை சூப் மாதிரியோ பிரண்டை வந்து பொடியாகவோ நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துட்டு வரலாம். ஸோ இதில் அதிகமான கால்சியம், மெக்னீசியம், ஜிங்க் ஸோ இது எல்லாமே நமக்கு இருக்கிறதுனால நம்மளுடைய எலும்புகளும் சரி ந நரம்புகளும் சரி அதிகமான வலிமையாக இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம பிரண்டை உணவில் அடிக்கடி சேர்த்து சாப்பிட்டுட்டு வரணும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா அடுத்த மூலிகை சிவதை அப்படின்னு சொல்கிற ஒரு மூலிகை. சிவதை அப்படின்னு சொல்கிற மூலிகை பார்த்தோம்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நாடி நரம்புகளையும் வலிமைப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை காயக்கற்ப மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிவதை சூரணம். பொதுவாக சிவதை அப்படின்னு சொல்கிறது நரம்புகளுக்கு மட்டும் கிடையாது, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பித்தம் அதிகமாக நம்ம உடலில் இருக்குது, உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்கும் நமக்கு சிவதை மூலிகை பயன்படுது. இந்த சிவதை மூலிகையோட இந்த சிவதை பொடியோட இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து சாப்பிடும்பொழுது இது ஒரு காயக்கற்ப மருந்தாக நமக்கு பயன்படுது. நரம்புகளுக்கு அதிகமான வலிமை சேர்க்குதுன்னு சொல்லலாம். ஸோ அப்போ வந்து சிவதை நம்ம எடுத்துக்கணும். இந்த சிவதை மூலிகையோட அடுத்த மூலிகை பார்த்தோம்னா சீந்தில். சீந்தில் அப்படின்னு சொல்கிற மூலிகை சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக சிறந்தது. ஸோ டயபெட்டிக் நியூரோபத்தின்னு சொல்கிற கண்டிஷனுக்கோ டயபெட்டிக் ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி நரம்புகள் பாதிப்பு இருக்குது, ஆண்களுக்கு இருக்கக்கூடிய எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன், ஆண்மை குறைபாடு, இதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு சீந்தில் மூலிகை பயன்படுது. அப்போ சிவதை, சீந்தில். அடுத்ததாக வசம்பு. வசம்புன்னு சொல்கிற மூலிகை நமக்கே தெரியும். இன்றைக்கு பெரும்பாலும் வலிப்பு நோய் இருக்கிறவங்களுக்கு, ஆட்டிசம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு முக்கியமான மூலிகை. சரியாக பேச்சு வரலையா, நமக்கு வந்து வயது சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா, அதை சரி செய்கிறதுக்கு வசம்பு ஒரு முக்கியமான மூலிகையாக நமக்கு இருக்குது. இதனோட நம்ம வசம்பும் சேர்த்துக்கணும். அடுத்ததாக சீரகம். சீரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பித்த சமனி. பொதுவாகவே பித்தம் அதிகரிக்கும் பொழுது நம்ம உடலில் நரம்புகளும் பாதிக்கப்படுது. ஸோ இதை சரி செய்கிறதுக்கு நமக்கு இந்த மூலிகை சீரகம் பயன்படுது. ஸோ இந்த நான்கு மூலிகையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கணும். இந்த நான்கு மூலிகையும் எந்த அளவுக்கு எடுக்கணும்? சிவதை, சீந்தில் ரெண்டுமே நூறு கிராம்னா வசம்பு, சீரகம் ரெண்டும் ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். ஸோ இந்த பொடியை சூரணத்தை எல்லாமே ஒன்றாக சேர்த்து எடுக்கும் பொழுது தான் நமக்கு சிவதை கற்பம் அப்படின்ற ஒரு மருந்து கிடைக்குது. இந்த கற்பம் மருந்து உணவுக்கு முன் தினம்தோறும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். உணவுக்கு முன்னா டெய்லி காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம வெந்நீரில் கலந்து குடிக்கணும்.
சர்க்கரை நோயாளிகள் இல்லாத பட்சத்தில் மற்றவர்கள் இதை தேனில் கூட சாப்பிட்லாம். இல்லைங்க எனக்கு சுகர் இருக்குது, சுகர் குறைக்கிறதுக்காக இந்த மெடிசனை சாப்பிடலாமா அப்படின்னா சுகர் லெவல் நம்ம பிளட்டில் குறையிறதுக்கும் இது நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ தொடர்ந்து இதை நம்ம வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிளட் சுகர் லெவல் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நரம்புகள் பலப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நரம்புகள் பலப்படுவதற்கும் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் நம்ம உடலில் மற்ற பாகங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாவதற்கும் உடல் உறுதியாக இருப்பதற்கும் இந்த சிவதை கற்பம் பயன்படுது. அதே மாதிரி நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு நான் சொன்ன மாதிரி கீரைகள் தினம்தோறும் ஏதாவது ஒரு கீரை வகையில் நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். சிறுதானிய வகைகள் ரொம்ப முக்கியமானது. சிறுதானிய வகையில் அந்த மில்லட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதில் முக்கியமாக திணை. ஸோ இந்த திணை அரிசி தினம்தோறும் இல்லை வாரம் நம்ம டைம் கிடைக்கிறப்பெல்லாம் மூன்று நான்கு முறையாவது இதை நம்ம வந்து எடுத்துக்கணும். அதுவே திணை அரிசியை வந்து திணையை அந்த சிறுதானிய வகையில் அந்த திணையை பவுடராக செஞ்சுட்டு இதை கஞ்சி மாதிரியும் நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல வகையான பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இது இது வந்து வயதான நபர்களும் பயன்படுத்தலாம். ஸோ வயதான நபர்களுக்கோ இல்லை பார்க்கின்சன் ப்ராப்ளம் இருக்கும், கையில் வந்து நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது, ஸோ அடிக்கடி எனக்கு வந்து மெமரி பவர் வந்து குறையுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் என்னென்னா இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மூலிகையும் சரி, நான் சொன்ன இந்த உணவு முறைகளும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.